வணக்கம், நான் உங்கள் KALLIPPADI SETHUPATHI. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உழவர் பேரியக்கத்தின் சார்பாக நடக்கக்கூடிய மாநாடு திடல்ல நாம இருக்கிறோம். எக்ஸாக்டா அந்த மாநாட்டினுடைய திடல் எங்க அமைஞ்சிருக்குது அப்படின்னாக்க அத்தியந்தல் மருத்துவமனைக்கு எதிர்புறம் அமைஞ்சிருக்கின்றது. குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க 10 ஏக்கர் பரப்பளவுல இந்த மாநாட்டினுடைய திடல் என்பது அமைந்திருக்கின்றது. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்க திருவண்ணாமலை டு செங்கம் ரோட்ல நீங்க என்டர் ஆயிட்டீங்கன்னாக்க மாநாட்டினுடைய திடல் பகுதிக்கு வந்துடலாம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க மெயினா இந்த மாநாட்டினுடைய திடலினுடைய மைய பகுதியானது இந்த ஸ்டேஜை பார்க்கப்படுது. எல்லோருமே வந்து விசிபிளா உட்காந்து யாருக்கும் பிரச்சனை இல்லாம பார்க்கக்கூடிய அளவுல இங்க பெரிய அளவுல பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இருட்டு நேரம் அப்படின்றதுனால யாருக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்றதுக்காக மின் விளக்குகள் பெரிய அளவுல பாத்தீங்கன்னாக்க பொருத்தப்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ 1,00,000 இருக்கைகள் இந்த இடத்துல தான் போடவிருக்கிறாங்க. மெயினா வந்து யாருமே தண்ணீருக்கு கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாநாட்டினுடைய கிரவுண்டு சுத்தி ஓவரால் டோட்டலா 6 இடங்கள்ல நீருக்கான, அதாவது தண்ணி குடிக்கிறதுக்கான அத்துணை வசதிகளுமே செஞ்சிருக்கிறாங்க மாநாட்டினுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள். மெயினா வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பொதுவா வந்து ஏதாவது ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அதுல அவங்களுடைய கட்சியினுடைய கொடிகளை ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள பத்திய விடயங்கள் மட்டும்தான் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாநாட்டினுடைய திடலை நீங்க சுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். மெயினா வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த பேனர் அப்படிங்கிறது சுற்றிலுமாக வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பேனர்ல ஒரு இடத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னாக்க மாநில மாநாடுன்றதோ விவசாயிகள் என்ற பாதுகாவலர் அப்படிங்கிறதோ எந்த ஒரு இடத்துலுமே கட்சியினுடைய அடையாளங்கள் முழுமையாக கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க மாநாட்டினுடைய திடல் சுற்றிய மையப்பகுதி அத்துணை இடத்துலையுமே சரி, பேனர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடமும் சரி, முழுமையாக பச்சை கலரினுடைய கொடி மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. விவசாயிகளினுடைய அடையாளம் அப்படின்னாக்க அது பச்சை கலர் கொடி. ஸோ அந்த பச்சை கலர் கொடியை தான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதே நாம வந்து தெரிஞ்சுக்கலாம் என்ன அப்படின்னாக்க, இது விவசாயிகளுக்கான முழுமையான மாநாடு, அடையாளத்திற்கான மாநாடோ எதுவுமே கிடையாது. அண்ட் then மெயினாக நம்ம சொல்ல வேண்டிய இம்பார்ட்டன்ட் என்னன்னாக்க, பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது நீங்க செங்கம் ரோட்லேருந்து திருவண்ணாமலை வந்தாலும் சரி, உளுந்தூர்பேட்டை ரோட்லேருந்து வந்தாலும் சரி, விழுப்புரத்துலேருந்து வந்தாலும் சரி, அந்தந்த இடத்துலயே நியர்பைல பார்க்கிங் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது மொத்தமாக 6 இடங்கள்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ ஒவ்வொரு பார்க்கிங் இடத்துலையுமே 5000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் நிறுத்தலாம்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்போதுமே வந்து பிற கட்சிகளுடைய மாநாடு எப்படி 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஈவினிங் 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏறத்தாழ 2-3 மணி நேரம் அதை தாண்டி தான், அதை வந்து டிலே பண்ணி தான் இந்த மாநாட்டை நடத்துவாங்க. ஆனால் இங்கே என்ன அப்படின்னாக்க ஷார்ப்பாக 4 o'clock அப்படிங்கிறது மாநாட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சில பேர் நினைப்பாங்க பக்கத்தில் அண்ணாமலையார் கோவில் இருக்கு, அண்ட் then எந்த பக்கம் போனோம் அப்படின்னாக்கா சாத்தனூர் அணை இருக்குது, அந்த இடத்துக்குலாம் போயிட்டு நம்ம ஒரு 6-7 மணிக்கு மேலே வந்தால் மாநாட்டை பார்க்கலான்ட்டு. ஆனால் கம்பல்சரியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க இதோடைய பாமகவினுடைய நிர்வாகம் மற்றும் உழவர் பேருக்கினுடைய முக்கிய பிரமுகர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கன்ஃபார்மா 4 மணிக்கு அப்படிங்கிறது மாநாடு கட்டாயமா ஷார்ப்பா பஞ்சுவாலிட்டி டைம்ல தொடங்கிடும். 4 மணிலேருந்து விவசாயிகளுக்கான நிகழ்ச்சிகள் நடக்குது, விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய கலை நிகழ்ச்சி நடக்குது. குறிப்பிட்டு புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கெடுத்து அவர் சார்ந்த கலை நிகழ்ச்சிகள், விவசாயம் சார்ந்த பாடல்கள் எல்லாமே இந்த இடத்துல இடம்பெற இருக்குது. அது மட்டும் இல்லாம மாநாட்டினுடைய டியூரேஷன், மாநாட்டினுடைய நடக்கும் நேரம் அப்படின்னாக்க 4 மணிக்கு எக்ஸாக்டா ஸ்டார்ட் ஆயிட்டு 8 மணிக்கெல்லாக்க அந்த மாநாடு முடியுது. 8 மணிலேருந்து டிஸ்போஸ் ஆயிட்டு எல்லாருமே இரவு 12 மணி 1 மணிக்குள்ள போற மாதிரியான ஒரு சூழலை மாநாட்டினுடைய அமைப்பாளர்கள் முடிவு செஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி மாநாட்டினுடைய நேரத்தை வச்சிருக்கிறாங்க. மேக்சிமம் வந்து இங்க வந்து நமக்கு வந்து அந்த இஷ்யூஸ் எதுவுமே வராது. மெயினாக பார்த்தோம்னா நீங்கள் ரோடையும் பார்க்கலாம், எல்லாமே வந்து ஹைவேஸ் பகுதி தான். உங்களுக்கு டிராஃபிக் இஷ்யூஸோ எதுவுமே வராது. நீங்கள் தாராளமாக வந்தாவே எல்லா இடத்துலையுமே அந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸை பயன்படுத்திக்கலாம். அவசியமாக வந்து எல்லாருமே ரஷ்ல மாட்டிக்காத மாதிரி பிஃபோராகவே வந்துடுங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து கஷ்டப்படணும் அண்ட் then வந்து சிரமம் பண்ணணும் எந்த ஒரு சூழலுமே கிடையாது. மெயினாக எல்லாருமே பாதுகாப்பாக வாங்க, எல்லாருமே கூட்டம் கூட்டமாக வாங்க. நாளைய தினம் நடக்கக்கூடிய இந்த மாநாடு என்பது அரசியல் மாநாடு கிடையாது. முழுக்க முழுக்க அரசியல் அடையாளங்கள், நம்ம வீடியோக்காக சொல்ல கிடையாது. நீங்களே வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னாலும் அரசியல் அடையாளம் எல்லாவற்றையுமே அற்றுதான் இந்த இடத்துல விவசாயிகளுக்கான அடையாளமாக மட்டும்தான் இந்த மாநாட்டினுடைய திடல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டிற்கு அவசியம் எல்லோருமே நாளைய தினம் வரக்கூடியவங்க எல்லாருமே பாதுகாப்பா வாங்க. மிகவும் பயனுள்ள இந்த மாநாட்டினுடைய விடயத்தை எல்லோருக்கிட்டுமே எடுத்துட்டு போயிட்டு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.